Hi friends, so இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா Indo Tibetan border police force இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் வந்து கான்ஸ்டபிளுக்கு வந்து உங்களுக்கு வந்து வேகன்சிஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐடிஐ முடிச்சவங்க வந்து எலிஜிபிள். ஸோ இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இதுக்கு உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்திங்கன்னா 24 டிசம்பர். ஸோ இது வந்து எப்போ உங்களுக்கு வந்து முடியுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜனவரி 22. ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. இவங்க வந்து என்னென்ன போஸ்டிங்க்கு வந்து உங்களுக்கு வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா head constable motor mechanic, constable motor mechanic. So இதுக்கு வந்து ஒரு 44 வேகன்சிஸ் இருக்குது. ஹெட் கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 7 வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா recruitment.itbpolice.nic.in. So இந்த ஜாப்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஐடிஐ முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பே ஸ்கேல் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வந்து ஹெட் கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 25,000லேருந்து 25,500லேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 21,700லேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ அது போக அதர் அலவன்சஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெட் கான்ஸ்டபிள் மோட்டார் மெக்கானிக்கில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மினிமம் 18, மேக்ஸிமம் வந்து 25 இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 10+2 அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா certificate in motor mechanic from a recognised institution அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ மோட்டார் மெக்கானிக் சர்டிஃபிகேட் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ ஐடிஐ இருக்கு இல்லைங்களா, 3 இயர்ஸ் வந்து, ஸோ அது முடிச்சிருந்தாலும் இந்த ஜாப்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. So diploma in automobile engineering முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வந்து கான்ஸ்டபிள் மோட்டார் மெக்கானிக் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதுலேயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்ரிகுலேஷன் அல்லது 10th class pass பண்ணியிருந்திருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஐடிஐ சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ கான்ஸ்டபிள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ ரெண்டுக்குமே உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 18, மேக்ஸிமம் 25 வந்து சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ எஸ்சிஎஸ்டிக்கு 5 இயர்ஸ், ஓபிசிக்கு 3 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ்க்குலாம் உங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ் சர்வீஸ் மேன் இருக்கு இல்லைங்களா, ஸோ அவங்களுக்கு வந்து என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து வைக்கிறாங்க ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிஇடியும் பிஎஸ்டியும் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1.6 கிலோமீட்டர் ரேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 7 minutes 30 செகண்டில் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்துருக்காங்க. அப்புறம் long jump, high jump. So long ஜம்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 11 ஃபீட் வந்து சொல்லியிருக்காங்க. 3 சான்சஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஹை ஜம்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 ஃபீட் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கும் 3 சான்சஸ் வந்துருக்கு.
ஸோ அது லாங் ஜம்பில் 11 அடி உங்களுக்கு வந்து சொல்லியிருந்துருக்குறாங்க. ஹை ஜம்பில் வந்து பார்த்திங்கன்னா 3 அடி உங்களுக்கு வந்து சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ அதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஹைட்டு, செஸ்ட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மெஷர் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. ஸோ இந்த ரிட்டன் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 100 மார்க்ஸ்க்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் டெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மெரிட் லிஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க நோட்டிஃபிகேஷன் லிங்க்கை கிளிக் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு இந்த recruitment.itbpolice.nic.in இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த ஜாப் பிடிச்சதுன்னா அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.